சின்னச்சின்னக்காவடி புலவர் அண்ணாமலை ஆத்தங்குடி. சின்னச்சின்னக்காவடி செந்தில்நாதன் காவடி, வண்ண வண்ண காவடி வள்ளிநாதன் காவடி. சின்னச்சின்னக்காவடி செந்தில்நாதன் காவடி, வண்ண வண்ண காவடி வள்ளிநாதன் காவடி. இங்கும் அங்கும் காவடி ஏரகத்தான் காவடி, அங்கும் இங்கும் காவடி அழகு வேலன் காவடி. சின்னச்சின்னக்காவடி செந்தில்நாதன் காவடி, வண்ண வண்ண காவடி வள்ளிநாதன் காவடி. ஆட்டமாடும் காவடி ஆண்டியப்பன் காவடி, பாட்டு பாடும் காவடி பழனியப்பன் காவடி. சின்னச்சின்னக்காவடி செந்தில்நாதன் காவடி, வண்ண வண்ண காவடி வள்ளிநாதன் காவடி. முன்னும் பின்னும் காவடி முருகவேலன் காவடி, கண்ணும் மனமும் காவடி கந்தவேலன் காவடி. சின்னச்சின்னக்காவடி செந்தில்நாதன் காவடி, வண்ண வண்ண காவடி வள்ளிநாதன் காவடி. இரத்தினவேல் காவடி இன்பமூட்டும் காவடி, பழனிமலை காவடி பஞ்சம் தீர்க்கும் காவடி. சின்னச்சின்னக்காவடி செந்தில்நாதன் காவடி, வண்ண வண்ண காவடி வள்ளிநாதன் காவடி. சென்னிமலை காவடி சேவர் கொடியோன் காவடி, தண்ணீர் மலை காவடி தாகம் தீர்க்கும் காவடி. சின்னச்சின்னக்காவடி செந்தில்நாதன் காவடி, வண்ண வண்ண காவடி வள்ளிநாதன் காவடி. பாலும் பழமும் காவடி பஞ்சாமிர்த காவடி, வேலும் மயிலும் காவடி வினைகள் தீர்க்கும் காவடி. சின்னச்சின்னக்காவடி செந்தில்நாதன் காவடி, வண்ண வண்ண காவடி வள்ளிநாதன் காவடி.